இனி ஆரோக்கியமான அத்திப்பழ காலை வணக்கங்கள். ரொட்டேரியன் கே விஸ்வநாதன், அக்ரி ப்ளஸ்ங்க. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். இப்போ இந்த தமிழ்நாட்டிலேயே அதிகமாக வெப்பம் வந்து நம்ம ஈரோடு மாவட்டம், சேலம், நாமக்கல்லில் வந்து அதிகமாக இருக்குன்ட்டு நம்ம சொல்கிறோம். நம்ம மரங்களை வந்து வளர்க்குறது தான் இதுக்கு முழு தீர்வுங்க. இது அது ஏதோ ஒரு மரங்களை வளர்க்குறதுக்கு பதிலாக நம்ம டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு, டிசிகல்ச்சர் சந்தன மரங்கள், அது இல்லாமல் வந்து பல வகை முப்பத்தி மூணு வகையான பழ வகை, அதாவது கொய்யா, நெல்லி, மா, மாவில் வந்து ஒம்பது வகையான மா, அதே மாதிரி எலுமிச்சை மார்க்கெட்டிங் அண்டு எலு இதுங்க, அத்தி செடி, இனி அத்திப்பழ காலை வணக்கம்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். முப்பது வகையான மருத்துவ குணங்கள் நிறைந்த அத்திப்பழங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதத்துலேயே ஈல்டு வரக்கூடியதுங்க இந்த அத்திப்பழ செடி. இது மாதிரி பழ செடிகள், இது மாதிரி எங்கெங்கே இடம் இருக்கோ அத்தனையிலையுமே நம்ம வச்சு செய்யும்போது வந்து இந்த பூமியை குளிர்விக்கலாம், இந்த வெப்பத்தை வந்து நம்ம தணிக்கிறதுக்கு இதை செய்யலாம். புவி வெப்பமாக ஆகுது வெப்பமாகுதுன்னு எல்லாருமே சொல்கிறோமே ஒழிய அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறோமான்னா நம்ம எடுக்காமல் இருக்கோம். அதுக்கு வந்து நிச்சயமாக வைங்க. அதுலேயே ஏதோ ஒரு மரங்கள் வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இது மாதிரி நல்லா பணம் காய்க்கும் மரங்களை வச்சு செய்யும்போது நம்ம இதாக இருக்கோம். செடிகள் எங்கே வேணாலும் வாங்கலாங்க. நாம் வந்து செடிகளையும் கொடுக்குறோம், உங்கள் இடத்துக்கே வந்து இது மாதிரி வச்சு கொடுக்குறோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வச்சது டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகள்ங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு பாருங்கள். மார்ச் ஏப்ரலுங்க, ரெண்டு மாதம் கூட ஆகலை, அறுபது நாள். ஒரு ஜான் கன்று தான் கொடுத்தோம், ஒரு ஜான் கன்று கொடுத்தோம். இப்போ வந்திருக்கிறது இந்த அளவுக்கு வந்திருக்குதுங்க. இது டிசிகல்ச்சருங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து நல்லா அகலமாக இருக்கும், அதிக ஆக்சிஜனை தரக்கூடியதில் இதுவும் ஒரு மரங்கள்ங்க. அதனால் வந்து இது வந்து ஒம்பது டு பத்து வருஷத்துலேயே நமக்கு வந்து ஒரு நாலு அடி சுற்றளவும் ஐம்பது அடி ஹைட்டும் வரக்கூடியதுங்க. எல்லாமே ஒரே மாதிரியே வரும். இது நாட்டு மரங்களுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்பாங்க. நாட்டு மரங்கள் வந்து மூணு ரூபாய்க்கும் கிடைக்கிது, பத்து ரூபாய்க்கும் கிடைக்கிது. பட் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இது வந்து நமக்கு ஈ சீக்கிரம் ஒரு ஒம்பது வருஷத்துலேயே ஒரு ஏக்கருக்கு நல்ல மிக நல்ல வருமானம் வரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்தில் இது பதினாறு அடி ஹைட்டு வந்ததுக்கு பிறகு இதில் வந்து பன்னீரா ஒன்று, கரிமுண்டாங்கிற மிளகு, சமவெளியில் விளையக்கூடிய மிளகு ரகத்தை வச்சு கொடுத்து அதையும் வந்து நம்ம சிறப்பாக வளர்க்குறதுக்கு விஷமில்லா விளைபொருட்களை ஏற்படுத்துன்ட்டு இயற்கை உரங்களை கொடுத்து மூணு வருஷத்துலேயே மிளகுல வந்து நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தர்றேங்க. அதுக்கு வேண்டிய டெக்னாலஜி சொல்லி கொடுக்குறோம். இதெல்லாம் செய்யும்போது வந்து நம்ம வீட்டையும் நல்ல பொருளாதாரத்தில் முன்னேற்ற முடியும், நாட்டையும் வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்ற முடியுங்க. இது மாதிரி செய்யலாம். என்னோடய பேர் Rotarian K Viswanathan, agri plus, Erode மற்றும் சென்னையில் பிரான்ச்சஸ் வச்சுருக்கேங்க. தமிழ்நாடு பூரா வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடி கேட்குறவங்களுக்கு செடியும் கொடுக்குறோம்.
நீங்களே வந்து வச்சு கொடுங்கங்கிறவங்களுக்கு இது மாதிரி நம்ம பூராமே கம்ப்ளீட்டாக இது வந்து எழுமாத்தூர்ல இருந்து அவல்பூந்தரை இது ரெண்டுக்கு இடையில பொன்விழா நகருங்கிற இடத்துல வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வைக்கும்போதுமே வீடியோ ஃபோட்டோ எடுத்துருக்குறோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்கும். அதே மாதிரி மேலே லைன் போகும். இது மாதிரி லைன் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பழச்செடிகளை ஒம்பது மாதம் பதினெட்டு மாதத்தில் வரக்கூடிய எலுமிச்சை, அத்திப்பழம் இது மாதிரி செடிகளை வச்சு கொடுத்து அதுலேயும் வருமானத்தை ஏற்படுத்தி தருகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் Rotarian K Viswanathan, agri plus. என்னோடய செல் நம்பர் தொண்ணூற்றெட்டு நானூற்றி இருபத்தெட்டு பதிமூணு சைபர் சைபர் ரெண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.